இஸ்ரவேல் புத்திரர்கள் நடுங்கி ஆண்டவரை நோக்கி முறையிட்டதினாலே ஒரு காரியம் நடக்கிறது. ஆண்டவர் தன்னுடைய பிளான், தன்னுடைய திட்டம் என்ன செய்ய போகிறங்கிறத ஒரு மனுஷிக்கு சொல்ல வேண்டியதாகி போச்சு. அவளுடைய பெயரை நீங்கள் அறிவீர்கள், வாசிக்கலாம். நான்காவது வசனத்தை வாசிக்கலாம்.
அக்காலத்திலே லபித்தோத்தின் மனைவியாகிய தெபோராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள்.
அக்காலத்திலே
அவள் எப்பிராயீமின் மலைதேசமான ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவில் இருக்கிற தெபோராளின் பேரீச்ச மரத்தின் கீழே குடியிருந்தாள்.
ஆண்டவர் இங்க ஒரு பெண்ணை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுகிறார். நான் அவளை பெண்ணாக பார்க்கவில்லை, மாறாக ஒரு தீர்க்க தரிசன சத்தமாக பார்க்கிறேன். லிசன், இது ஒருவேளை ஒரு பெண்ணை குறிக்கிறதாக ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருந்தாலும் சரித்திரமாக என்னுடைய கண்ணோட்டத்தில் அது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாக, தீர்க்க தரிசன சத்தமாக பார்க்கிறேன். தேவனுடைய திட்டங்களை, தேவனுடைய முறைமைகளை, தேவனுடைய காரியத்தை அறிந்து கொள்வதற்கு தேவனே வெளிப்படுத்தி தன்னுடைய ஜனங்களுக்கு வழியிலை உண்டாக்குறதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம். இன்னைக்கு தீர்க்க தரிசனம்னா வேற என்னமோ நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். No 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 no. உங்கள் வீட்டு நம்பர் இத்தனை, உங்கள் ஃபோன் நம்பர் இத்தனை அப்படின்னு சொன்னால் அது தீர்க்க தரிசனம்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க மாத்திரம் அல்லையோ சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா உஷாராக இருக்கீங்க. ஆமாம், என் ஃபோன் நம்பரை சொல்லிட்டார் பிரதர். அப்படியே அப்பா சாத்தானுக்கு ஒரு நம்பர் நாலு நம்பர் தெரியும். ஒன்று தான் பப்ளிக்கு வச்சிருக்காரு, ஒன்று வாட்ஸ்அப்புக்கு வச்சிருக்காரு, ஒன்று மனைவிக்கு மட்டும் வச்சிருக்காரு. ஏன்னா அவள் எடுத்து பார்த்துட்டானா அடுத்த ஆள்கிட்ட பேசுறது தெரியாது. இன்னொன்று பிஸ்னஸ்க்கு நாலு ஃபோன் இருக்கு, நாலு நம்பர் வச்சிருக்கிற, சிம்மு டபுள் டபுள், அதில் ட்ரிபிளும் போடுறது கிடந்தா அதையும் போட்டுக்கிடுவேன், எனக்கு தெரியும். நல்லா கவனிங்க. You must understand. அதுக்கு பேர் தீர்க்க தரிசனம் அல்ல, அதுக்கு பேர் ஞானத்தை அறிவும் அறிவும் அல்ல, அறிவை உணர்த்தும் மரம். அது கிரியை செய்யும். அதை நான் விசுவாசிக்கிறேன், நான் அப்பியாசப்படுத்துகிறேன். But that is not prophecy. What is ஐயா? எதையா தீர்க்க தரிசனம்? இந்த வழியிலே நடவு, இதை நான் செய்கிறேன் என்று தேவன் தன்னுடைய இதயத்தை சொல்லுகிறாரே, அதற்கு பேர் தான் தீர்க்க தரிசனம். இன்றைக்கு சபையில சத்தம் உண்டாயிருக்கிறது. There are noises. சபையில பயங்கர சத்தம். அநேக சபைகளில் பயங்கர சத்தம் வேற, லைட்டு போட்டு வேற சத்தம். ஆமா, என்னெல்லாமோ உங்க உங்க உங்ககிட்ட நல்லா அமைதியாக வாசிக்கிற கீபோர்டோடு இருக்கிறீங்க. சில டம்மு டிம்முன்னு அடிச்சு போடுவான், அவன் முடிங்க முன்னால் வந்துட்டு போகும். அது அவ்வளோ அவ்வளோ ஆவியில் நிறைஞ்சு வாசிக்கிறாராம். நல்லா கவனிங்க. அப்படி அடிச்சாதான் அவன் ஆவி இறங்குது. அதுக்கு பேர் கொட்டு ஆவி.
அதுக்கு பேர் பரிசுத்த ஆவி இல்லை. நல்லா கவனிங்க. உடனே ஒரு ஒரு சகோதரி சொல்லுவான், மகனே கவலைப்படாத, சி உட்காரு, இதுதான் எப்பவும் இருக்குது, எனக்கு தெரியும். நான் அவளுக்கு மக, இவர் வான்னு கூட்டு சொல்லணுமா, நீ தான் மகான்னுட்டு. இது தீர்க்க தரிசனம் என்று நம்பிக்கொண்டு ஏமாந்து போய்விடாதீர்கள். தீர்க்க தரிசனம் வந்தால், தீர்க்க தரிசன வாய்ஸ் வந்தால் எப்படி இருக்கும் என்பதை காண்பிக்கிறேன். வாசிக்கலாம் தொடர்ச்சியாக. அடுத்தாப்புல வாசிக்கலாம் வாசிக்கலாம்.
அவள்
ஆண்டவர் சொல்லுகிறார், ஆறாவது வசனத்தின் பின்பகுதியில் வாசி ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அவள் அவள் நப்தலியுள்ள கேதீசில் இருக்கிற
அவள் நப்தலியிலே கேதேசில் இருக்கிற அபினோகாமின் குமாரன் பாராக்கை வரவழைத்து,
வரவழைத்து, நீ நப்தலி புத்திரரிலும் செபுலோன் புத்திரரிலும் பதினாயிரம் பேரை கூட்டிக் கொண்டு தாபோர் மலைக்கு போக கடவாய் என்றும்,
நீ நப்தலி புத்திரரிலும் செபுலோன் புத்திரரிலும் பதினாயிரம் பேரை கூட்டிக் கொண்டு தாபோர் மலைக்கு போக கடவாய்.
நான் யாபினின் சேனாபதியாகிய சிசராவையும்
ஆண்டவர் சொல்ற, நான் யாபீனின் சேனாதிபதியாக சிசராவையும் அவன் ரதங்களையும் அவன் சேனையையும்.
அவன் ரதங்களையும் அவன் சேனையையும் கீசோன் பள்ளத்தாக்கிலே உன்னிடத்திற்கு வர இழுத்து.
யார் இழுத்து, யார் கொண்டு வருவேன்கிறது விளங்கலை உங்களுக்கு வசனம். ஆண்டவர் சொல்றாரு, ஏய் பாராக்கே, ஒரு பத்தாயிரம் பேரை கூப்பிட்டுக்க, உனக்கு இருக்கிற கிருபை அதுதான், நீ ஆளை சேர்த்துருவ, உனக்கு ஆளை கூட்டுறதுக்கு உனக்கு கிருபை இருக்குடா, இதுதான்டா உன் கிருபை. நீ ஆளை கூட்டிட்டு நான் சொல்ற இடத்துக்கு வந்துரு, பத்தாயிரம் பேரை கூட்டிட்டு வந்துரு. அவங்கள கூட்டிட்டு வந்த உடனே நான் இருக்கேன் இல்லையா, ஆண்டவராகிய நான் யாபீன் சேனாதிபதிய சிசராவை இழுத்து கொண்டு வருகிறவர், அதுக்கு பிறகு உன் கையில் கொடுப்பேன். இந்த ஸ்ட்ராட்டஜி அல்லது இந்த போர் தந்திரங்களெல்லாம் அல்லது காரியங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறவர் யார் சொல்லுங்க? ஆமா ஆமா, எங்க வரணும், யார் வரணும், எப்படி வரணும், நான் என்ன செய்ய போறேன்னு முதல்ல காட்டி கொடுத்தாரு. அதுக்கு பேர் தான் ஏன் தீர்க்க தரிசனம். God wants to reveal his mind. தேவன் தன்னுடைய இருதயத்தை காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறார். நீ கூப்பிட்டது எனக்கு கேட்டுடுச்சு, இருபது வருஷமா கூப்பிட்டது கேட்டுடுச்சு. நான் இப்ப உனக்கு ஒரு யுத்த முறையை சொல்லி கொடுக்க போறேன். பாராக்க கூப்பிடு, தெபொராளே பாராக்க கூப்பிடு, கூப்பிட்டு சொல்லு, செபுலோன் புத்திரர்ல நப்தலி புத்திரர்ல பத்தாயிரம் பேரை சேர்க்க சொல்லு, அவனுக்கு அந்த கிருபை இருக்கு. தெபொராள் ஐயா நீ கூப்பிட்டா வரமாட்டான். உனக்கு கிருபை தேவனுடைய திருவுள சித்தத்தை அறிவது, அவனுக்கு இருக்கிற கிருபை ஆட்களை சேர்க்கிறது.
சிலருக்கு அந்த கிருபை இருக்கும், கூட்டத்தை கூட்டிடுவான். ஆனால் கூட்டத்தை வச்சு அளந்துடக்கூடாது. தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பைத்தியத்தை சுற்றிலும் பத்து பேர் இருப்பான். பத்து பேர் சேர்த்துட்டான்னு நினைக்காதீங்க, பைத்தியத்தை சுற்றிலும் பத்து பேர் இருப்பான். நம்ம ஊரில் கேட்க வேண்டாம், சினிமாவில் பார்த்து சலிச்சு போய் இப்போ நேரில் பார்த்தா தான் போகணும், மிதிச்சு பட்டு சாவான். ஹலோ, கூட்டத்தை கூட்டுறது ஒன்றும் பெரிய காரியம் இல்லையா. ஆனா ஆண்டவர் சொன்னபடி ஆண்டவர் சொன்ன இடத்துல கூட்டி வச்சா கர்த்தர் உனக்காக யுத்தங்களை நடப்பிப்பான். God is looking for obedience all the time. ஏன் அந்த யாபின் மேல அவன் அவன் நிறுத்தி வைத்திருந்த இருப்பு அந்த ரதங்கள் மேல ஆண்டவர் மேல இருந்து ஒரு ஒரு பெரிய மின்னல் அனுப்பியிருந்தானே எல்லாம் அவுட்டு ஆயிருக்கும்ல, ஈஸியாக நடந்திருக்குமே. நான் கூப்பிட்டேனே, நீங்கள் அப்படி செஞ்சிருங்க ஆண்டவரே. நம்ம சிலர் அப்படி செஞ்சிருங்க ஆண்டவரே, அவன் ஓடும்போது இப்படி செஞ்சிருங்க ஆண்டவரே, நம்ம பெரிய என்னமோ தெரிஞ்ச மாதிரி. அவருக்கு தெரியும் எப்படி கூப்பிடணும் எப்படி செய்யணும்னுட்டு. ஏன்னா அவர் யுத்தத்தில் எல்லாரையும் இணைக்க விரும்புகிறவர். கவனிங்க, விசுவாசியா இருந்துட்டு காலத்தை தள்ளிட்டு போயிடலாம்னு நினைக்க கூடாது. சரி, இப்போ பாராக்க கூப்பிடுறா தெபோராள், பாராக்க கூப்பிடுறா. தீர்க்க தரிசன வார்த்தை பாராக்கை இழுத்து வருகிறது. பாராக் உடனே சொல்றான், பத்தாயிரம் பேர் எம்மட்ட நம்மகிட்ட இருக்கிற ஆட்களை பற்றி உனக்கு தெரியாதா? நம்ம ஆளுங்க எப்படின்னு தெரியாதா? வாசிக்கலாம். ஐந்தாவது அதிகாரம், நியாயாதிபதியின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நூதன தேவர்களை தெரிந்து கொண்டார்கள்.
நூதன தேவர்களை தெரிந்து கொண்டார்கள், அப்பொழுது யுத்தம் வாசல் வரையும் வந்தது.
அப்பொழுது யுத்தம் வாசல் வரையும் வந்தது. இஸ்ரவேலிலே நாற்பதனாயிரம் பேருக்குள்ளே கேடகமும் ஈட்டியும் காணப்பட்டதுண்டோ?
நல்லா கவனிங்க, இஸ்ரவேல்ல நாற்பதாயிரம் பேர் சண்டை போடுற ஆளு, ஆனா கையில கேடகமோ ஈட்டியோ இல்லை. கேடகம் எதுக்கு? எதிரி அம்பு எய்தான் என்றால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு. ஈட்டி எதுக்கு? எதிரியை குத்துவதற்கு. அஃபென்ஸும் இல்லை, டிஃபென்ஸும் இல்லை. இவனுக்கு எதிர்த்து நிற்கவும் பலம் இல்லை, இவனுக்கு ஆக்ட் பண்ணவும் பலம் இல்லை. இந்த நாற்பதாயிரத்துல பத்தாயிரத்தை கூப்பிடுங்கிறாரு. ஹலோ, ஒண்ணுமில்லாத ஆட்களையும் ஒண்ணுமே இல்லை நாங்க தான் இருக்கிறோம்னு சொல்ற ஆட்களும் ஆண்டவர் வேணும் ஐயா.
நீங்க சின்ன ஒருவேளை கதை இந்த கதை கேட்டுக்கலாம். ஒரு ஏழை பத்த பையன் இருந்தான். அவங்க அம்மா ரொம்ப சிக்கா இருந்தாங்க. ஆனால் அந்த பக்தியா தன்னுடைய சின்ன பையனை வளர்த்தாங்க. எட்டு வயசு பையன் தாயை பார்க்குறான். வேறு பிள்ளைகள் இல்லை, தரித்திரம், தாய் வியாதி. எட்டு வயசு பையன் பார்க்குறான். ஆனால் ஆராதனைக்கு போகாமல் அவனால் இருக்கவே முடியாது. அன்னைக்கு போய் போட்டுக்கிறதுக்கு நல்ல சட்டையும் இல்லை, அழுக்கு சட்டை ஒரு பக்கம் கிழிஞ்சிருக்கு. ஆனாலும் ஆண்டவரை தானே தேடுறேன், ஆண்டவர் உள்ளத்தை தானே பார்க்குறான்னு சொல்லி போயிட்டான். போய் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்துருந்தான். அங்கே போதகர் ஒரு வலுவான பிரசங்கத்தை சொல்லி, இந்த பர்டிகுலர் மினிஸ்ட்ரிக்காக நாம் ஒரு காணிக்கை எடுக்க போகிறோம், உதாரத்தமாக கொடுங்கன்னா. இவன்கிட்ட காசு இல்லை, அம்மாவே பார்க்க முடியல, சாப்பாடை வாங்கி கொடுக்க முடியல. இந்த சூழ்நிலையில நான் என்ன செய்யறதுன்னு யோசித்துக்கிட்டே இருக்கிறான். காணிக்க பை அப்படியே வருது. அப்படியே வரும்போது இவன் யோசிக்கிறான் என்ன செய்யறது. முன்னால் இருக்கவங்கெல்லாம் தங்களால் முடிந்ததை போட்டுக்கிட்டே வராங்க. இப்போ அந்த நேரத்தில் அவங்க பெரிய தட்டு, ஏன்னா பெரிய காணிக்க வேணும்னு சொல்லி பாஸ்டர் பெரிய தட்டை ஒன்று அனுப்பிச்சிட்டாரு. தட்டு போ கொண்டு வந்தார் அந்த காணி எடுக்கிற அங்கிள். அவன் சொன்னான், அங்கிள் அதை கொஞ்சம் கீழே வைக்கிறீங்களா? அவருக்கு ஒன்றும் விளங்கலை. எல்லாரும் காணிக்க கொடுப்பாங்க, இவன் என்ன கீழே வைக்க சொல்கிறான். சரி வச்சு தான் பார்ப்போன்னு அவர் கீழே வச்சோடனே அந்த தட்டுக்குள்ளே ஏறி நின்று, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறேன் அங்கிள், என்னையே தருகிறேன், என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில், என்னை தருகிறேன், தருகிறேன் என் கரத்தில், படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில். உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தம் அல்ல உம் சித்தம் நாதா, தருகிறே உம் கரத்தில். என் சித்தம் அல்ல உம் சித்தம் நாதா, தருகிறே உம் கரத்தில். பாடலாமா எல்லாருமாக? என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில், என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில்.
உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. உன் கையில ஒண்ணுமே இல்லையா? பரவாயில்ல. உன்கிட்ட ஈட்டி இல்லை, கேடகம் இல்லையா, உன்னை பாதுகாக்கிறதுக்கு உனக்கு ஆயுதம் இல்லை, எதிரியை தாக்குறதுக்கு உனக்கு ஆயுதம் இல்லை. ஆனா ஒண்ணு, நீயே அப்படியே வெறுங்கையாவே வந்தாலும் நான் இருக்கிறேன்னு சொல்லு. அப்படி ஒப்பு கொடுக்கிறவர்களை தேவன் தேடுகிறார். பாராக்கே பத்தாயிரம் பேரை கொண்டு வா. நல்லா கவனிங்க. பாராக்கு அவனுக்கு சொல்லப்பட்டது நப்தலி புத்திரர்களுக்கும் செபுலோன் புத்திரர்களும் தான் நான் கொடுப்பேன்னு சொன்னார் ஆண்டவர். ஆனா அவன் ஓப்பன் கால் ஃபார் எவ்ரிபடி. ஆனா மற்றவங்க கொஞ்சம் பேர் வரமாட்டேன்ட்டாங்க. சத்தம் கேட்டாலும் வரமாட்டான். யுத்தத்துக்கு தான் போறேன்டா, ஆண்டவர் வெற்றியை கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டார்டா, ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லிட்டார்னா கூட வரமாட்டான். ஏன் வரமாட்டான்? அஞ்சாவது அதிகாரத்தில் சில வசனங்களுக்கு கொஞ்சம் காட்டி கொடுக்கிறேன். பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
இசக்காரின் பிரபுக்களும் தெபொராளோடே இருந்தார்கள்.
இசக்காரின் புத்திரர் ஓடி வந்துட்டாங்க.
பாராக்கை போல இசக்கார் மனுஷரும் பள்ளத்தாக்கில் கால்நடையாய் அனுப்பப்பட்டு போனார்கள்.
போனார்கள்.
ரூபனின் பிரிவினைகளால் உண்டான
இவன் ரூபன் இருக்கிறானே, இவன் எப்பவும் சண்டைக்காரன் தான். இவனுக்கு மற்றவங்களோட எசைந்து போறதுக்கு முடிய வச்சியாது. ரூபனின் பிரிவினைகளினால் உண்டான இதயத்தின் நினைவுகள் எதுக்கு காரணம் என்ன?
உண்டான இருதயத்தின் நினைவுகள் மிகுதி மிகுதி.
அடுத்த வசனத்தை வாசிருங்க.
மந்தைகளின் சத்தத்தை கேட்க
மந்தைகளின் சத்தத்தை கேட்க நீ தொழுவங்களின் நடுவே இருந்து விட்டது என்ன?
நீ தொழுவங்களின் நடுவே இருந்து விட்டது என்ன?
போதும்.
ரூபனின் பிரி
இந்த ரூபனை குறித்து முன்னாலே பார்க்கலாம். எண்ணாகமத்திலே எழுதி இருக்குது. முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு. யோர்தானை கடந்து போய் அந்த பக்கத்தில் இருக்கிற தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுன்னு ஆண்டவர் சொன்னா, இங்க யோர்தானுக்கு இந்த பக்கத்திலேயே இன்னும் பசுமையா பார்த்தான், நிறைய புல்லு பார்த்தான். மோசேட்ட வந்து சொன்னான். என்ன சொன்னான்? ஐயா, எங்களை அந்த பக்கம் கொண்டு போகாதீங்க, இங்கே எங்களுக்கு நிறைய ஆடு மாடு உண்டு, ஏராளமான ஆடு மாடு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பயங்கரமான புல்வெளி இருக்குது. ஆகையினால உம்முடைய கண்ணில் தயவு கிடைச்சதுன்னா நாங்கள் இங்கேயே இருக்கட்டும். யோர்தானை கடக்கவே மாட்டான். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறதுக்கு இஷ்டமே இருக்காது. தன்னுடைய அன்னைக்கு லோத்து பார்த்து கர்த்தருடைய தோட்டம் போலையும் எகிப்தின் தேசம் போலையும் இருக்கிறது என்று சோதோமை கண்ட அந்த வித்து இவனுக்குள்ள கிடக்குது. இது சபையிலையும் இப்படித்தான் சிலருக்கு. அவனுக்கு பச்சை பசேன்னு இருக்கணும், அப்படித்தான் இருப்பான். எல்லாமே பச்சை பசேன்றதுன்னா அது கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது.
Listen, your prosperity may stop you. Your prosperity many times stop you to fulfill God's plan in your life. உன்னுடைய வாழ்க்கையில தேவ திட்டத்தை நிறைவேற்றாம இருக்கிறதுக்கு உன்னுடைய செழிப்பு தடையாக மாறுவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் உண்டு.